வணக்கம் மக்களே. மறைந்த நடிகர் காமெடி நடிகர் kumarimuthu அவர்கள் விவேக்கை பற்றி ஒரு பேட்டியில் வந்து கடந்த கால பேட்டியில் சொன்னதாவது, என்னுடைய மகள் கல்யாணத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்தவர் வந்து vivek அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கடந்த கால ஒரு விஷயத்தை வந்து ஒரு பழைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அதில் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா வந்து, சிலோனில் எனக்கு ஒரு நாடகம் கிடைச்சிது. அந்த நாடகத்துக்கு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியில் இருந்தேன். அது விவேக்கிட்ட சொன்னேன். விவேக்கும் சொன்னார், ஒருவேளை நான் வரும்போது எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரும் நானும் சேர்ந்து சிலோனுக்கு போயிருந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சிருந்தோம். எனக்கு கையில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாடா, என்னுடைய மகளுக்கு கல்யாணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நான் ரெடி பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதே மாதிரி அடுத்த ரூமில் இருந்த விவேக்கையும் போய் அவருக்கு உண்டான சம்பளத்தை ரெண்டு லட்சம் ரூபாயை கொடுத்தாங்க. கொடுத்த உடனே திருப்பி அந்த கையில் வாங்கின காசை வாங்கி எங்கிட்ட கையில் கொடுத்துட்டாரு. திடீர்னு ரொம்ப அந்த நேரத்தில் தான் வந்து நான் மகிழ்ச்சியில் ரொம்ப அழுதேன் அப்படின்னே சொல்லலாம், ஆனந்தத்தில் ரொம்ப அழுதேன்னே சொல்லலாம், அந்த மாதிரி அழுதுட்டேன்னே சொல்லலாம். இப்பயும் அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தால் இன்னமும் எனக்கு அந்த அழுக வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து மறைந்த நடிகர் kumarimuthu அவர்கள் வந்து விவேக்கை பற்றி சொல்லிக்கிறார். அப்பாற்பட்ட அம்மையா ரொம்ப அருமையான மனிதர் தான் vivek அப்படிங்கிறத வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்லிக்கிறார். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.